வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான கொத்தமல்லி ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கலாம். கடாய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதுதான் அளவு. ரொம்ப வெந்தயம் சேர்த்தோம்னா கசப்புத்தன்மை வந்துடும். நீங்கள் எப்போ ஊறுகாய் பண்ணாலும் இந்த அளவில் தான் எடுக்கணும். ஒரு பங்கு கடுகு எடுத்தோம்னா 1/4 பங்கு வெந்தயம் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து படபடன்னு பொரியட்டும். இப்போ பாருங்கள், கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், வெந்தயமும் நல்லா செவந்து வந்துருச்சு. ரொம்ப செவக்க விட்டுறக்கூடாது வெந்தயத்தை, கசப்பு வந்துடும். லைட்டாக அப்படியே கோல்டன் கலரில் வந்துருச்சு. அதே சமயம் கடுகும் வெடிக்குது. இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 15 வரமிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 5-6 துண்டு கட்டி பெருங்காயம் பொரிய விட்டு எடுத்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிருச்சு, இதையும் எடுத்துடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, இந்த எண்ணெய் போதும். இதிலே வந்து நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் வதக்கிக்கலாம். லேசாக வதக்குனா போதும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த இலை வந்து சுருங்கினா மட்டும் போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா திருப்பி நம்ம கொதிக்க விடுவோம், அதனால் இந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த இந்த கடுகு, வெந்தயம், பெருங்காயம், வரமிளகாயை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இப்போ நைஸாக பொடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பொடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுருக்க இந்த கொத்தமல்லியையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே புளி பார்த்திங்கன்னா ஊற வச்சு வச்சுருக்கேன். சுடுதண்ணியில் அந்த ஊற வச்ச புளியை மட்டும் எடுத்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு புளி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ கடாயை எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம், நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 4 வரமிளகாயை கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூடவே நல்லா ஒரு 10 பல் இடித்த பூண்டு, அதே மாதிரி ஒரு 15 சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு நல்லா அப்படியே மொறு மொறுன்னு வதங்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் பூண்டு நல்லா அப்படியே செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அரைச்சிட்டு இந்த தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்த்துற வேணாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. மீடியமான ஃப்ளேம்லேயே நல்லா வத்தி வரட்டும். இந்த கலர் அப்படியே டார்க்காக மாறும். இப்போ பாருங்கள், தொக்கு நல்லா வத்திட்டு இருக்கு. இன்னும் அப்படியே லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். கட்டாயம் வெல்லம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கரையட்டும். இப்போ பாருங்கள், ஓரம்லாம் அப்படியே எண்ணெய் கசிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் அப்படி நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்கள். கமத்திடலாம். இப்போ நமக்கு அருமையான கொத்தமல்லி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. Kothamalli Thokku எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு வாரம் ஆனாலும் வச்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.